காரியத்தை வந்து நானே இருக்க கெட்டியா பிடிச்சிட்டு இதுதான் எனக்கு வேணும், இதை எனக்கு கொடுங்க, இதுக்கு தான் நான் பழகி இருக்கிறேன், இதுதான் எனக்கு தெரியும், இதை விட்டா வேற எதுவுமே எனக்கு தெரியாது, இதுதான் உமக்கு சித்தமா இருக்கட்டும், இதுதான் என்னுடைய ஆசை, அப்படி உறுதியா பற்றி பிடிக்கிறத அப்படியே கொஞ்சம் அப்படியே தளர்ந்து விட்டுட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சரி எனக்கு அது பிடிக்கலையோ எனக்கு பிடிச்சோ, ஆனா எனக்காக ஒரு வே ஒன்று ஆயத்தமாகுது, எனக்காக ஒரு பாதை ஆயத்தமாகிறது. உடனே அந்த பாதையில் அப்படியே காலடி எடுத்து வச்சு, சரி இதுல சந்தோஷமா நான் டிராவல் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொன்னா, இதுல இருக்கிறத விட பெரிய மகிமையை என்னுடைய கண்கள் கண்டிப்பா காணும் என்கிறதுல எந்த விதமான சந்தேகமே இல்லை. அவரே நானா ஒன்றை டிசைட் பண்ணி அதை பிடிச்சிட்டு அதுல டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறத விட, நீங்க எனக்கு அமைச்சு கொடுக்குற அந்த பாதையில டிராவல் பண்றதுக்கு எனக்கு பலன் தாரும் ஆண்டவரேன்னு கேளுங்க. உங்களுக்கு ரொம்ப மகிமையா இருக்கும்னு நான் நம்புறேன். ஹல்லேலூயா.